திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா, திருத்தணி மலை மீது எதிரொலிக்க. திருப்புகழ் பாடியே கடலாட திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா, திருத்தணி மலை மீது எதிரொலிக்க. பழனியிலே இருக்க கந்த பழம், பார்வையிலே கொடுக்க அன்பு பழம். பழமுதிர் சோலையில் முதிர்ந்த பழம், பழமுதிர் சோலையில் முதிர்ந்த பழம். பக்தி பசியோடி வருவோர்க்கு ஞான பழம், பக்தி பசியோடி வருவோர்க்கு ஞான பழம். திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா, திருத்தணி மலை மீது எதிரொலிக்க.
சிறப்புடனே கந்த கோட்டம் உண்டு, சிங்காரமயிலாட தோட்டம் உண்டு.
சிறப்புடனே கந்த கோட்டம் உண்டு, சிங்கார மயிலாட தோட்டம் உண்டு.
சிறப்புடனே கந்த கோட்டம் உண்டு, சிங்காரமயிலாட தோட்டம் உண்டு. உனக்கான மனக்கோவில் கொஞ்சமில்லை.
உனக்கான மனக்கோயில் கொஞ்சமில்லை, அன்பில் உருவாகும் அன்புக்கோர் பஞ்சமில்லை, அன்பில் உருவாகும் அன்புக்கோர் பஞ்சமில்லை. திருப்பரங்குன்றத்தில் சிரித்தால் முருகா, திருத்தணி மலை மீதில் எதிரொலிக்க.
வணக்கம். கட்டான உடல் அழகி, காந்தர்வ கண்ணழகி, சிட்டாக பிறந்தவரும் சொக்க வைக்க சொல்லழகி, பார்க்க பரவச காட்டும், பேசும் வார்த்தையில் போதியிட்டும், பாடும் வானம் பாடி. அப்படி இருக்க நானும் என் நாட்டு மன்னருக்கு இரண்டாதார மனைவியாக இரண்டாதார மனைவியாக வனிதா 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 என்று பெயர் பற்றி எவ்வித குறையில்லாமல் சிற சிறப்புட வாழ்ந்து வருகின்றேன். இருந்தாலும் அனைவருடைய என்னுடைய கணவரை சந்திப்பது வழக்கம். என்னுடைய கணவரை சந்திப்பது முன்பதாக இந்நாட்டு காவலை பார்க்க வேண்டும் அல்லவா? என்ற காவல்?
கடாய கையில் எடுத்து ரெண்டு தோட்டாவை பையில் எடுத்து நான் கொக்கு சுட்ட போகும் வழிதான். எத்தனையோ கடையில என்னென்னமோ சுட்டு போட்டேன், வடை மட்டும் தட்டி போட மறந்து கடாய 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 கையில் எடுத்து ரெண்டு கெமிக்கல் பையில் எடுத்து
ஏய் வாடா இங்க.
உக்காருமா.
ஏய் என்ன என்ன பாட்டு பாட பாட்டு
கடாய கையில்
விளக்கமா பாடு,
கடாயா
கடாய கையில் எடுத்து ரெண்டு தோட்டாவை பையில் எடுத்து நான் கொக்கு சுட்ட போறோம் வழிதான்.
விளக்கமா நீ சொல்றீங்க.
எத்தனையோ கடையில என்னென்னமோ சுட்டு போட்டேன், வடை மட்டும் தட்டி போட
ஐம்பது ஆடு நல்ல உதர் நல்ல
ஆமா
அவன் மகன் பாரு எப்படி இருக்குது.
ஐயோ ஒண்ணுதான் பெருத்தா அம்மா.
என்னடா டேய் அரசபைக்கு எனக்கு வந்து எனக்கு காத்து கொடுக்க ஏன் கால தாமதம் எதுக்கு உக்கார சொல்ற? எதனா விஷயமா?
அது அம்மா கேட்குற எனக்கு அம்மா நாட்டுக்கு ஒரே சண்டை, ஒரே தகராறு, ஒரே
ஏய் அதுக்கு என்ன உக்கார சொல்ற?
அந்த அம்மா உட்காந்து கேளுமா,
உக்காந்து கேட்கவா? நின்னு கேட்கற சொல்லு.
என்ன சண்டைன்னு கேளுமா.
ஆ
ஐயோ நமக்கு கல்யாணம் ஆகி ஆறு மாதம் தான் ஆகுது.
உங்கள் இருவருக்கு திருமணம் நடந்து ஆறு மாதம் ஆகின்றது.
போயிட்டு போனா பைய தூக்கி நான் ஆட்டத்துக்கு போடுறேன்.
போயிடுற.
நான் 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 ஒண்டி அங்கே அம்மோன்னு படுத்து கிடக்குறேன்.
சைலண்ட் சைலண்ட்.
ஆ ஆகையினால் இருக்க முடியாது.
ஆகையால் உன்னை பார்க்காம என்னால் இருக்க முடியாது. ஆகையால் உன்னுடைய உருவ போட்டத்தை அந்த கொடுத்துட்டு போனாக்கா நான் உன்னை பார்த்துக்கினே படுத்திருப்பேன் அப்படின்னு சொன்னார்.
ஆ அப்படி என்று உன் மனைவி கேட்டா அதனால என்ன செஞ்ச?
ஆ பொண்டாட்டி ஆச்சு ஆம்பளை தான் தீர்த்து வைக்கணும்.
ஆமா, ஒரு க ஒரு மனைவியோட ஆசையை பொண்டாட்டி தான் கணவன் தான் தீர்த்து வைக்கணும்.
ஆமாம் தீர்த்து வைக்கணும். ஆமாம் அது ஆமாம்
அட பாவி, நான் தான் மாத்தி கேட்கறேன், மாத்திரியாடா
டேய்
எல்லாம் மாற்றி வேண்டியதுதான்.
இருந்து எங்கனா கிடந்து பாவி.
எங்கிட்ட வந்தேன் எங்கிட்ட வந்தேன்
அவன் மூஞ்சி அவன் மகர்கிட்ட அவன் வாய் அவன் பள்ளியும் பாரு.
சரி பொண்டாட்டி ஆச்சு வைக்கணுமான்னு சொல்லிட்டு
ஆமா, மனைவியோட ஆசையை தீர்க்கப்படும் என்று பணத்தை எடுத்து பாக்கெட்ல போட்டு என்னப்பா பண்ண?
பணத்தை எடுத்து பாக்கெட்டில் போட்டுக்கணும் பஜாருக்கு கிளம்பிட்டேன்.
எந்த பஜாருக்கு? என்ன ஊருக்கு?
செய்யார் பஜார் எங்களுக்கு செய்யார் பஜார் கிளம்பிட்டேன்.
ஆ செய்யார் பஜார். ஆ
போயிட்டு ஒரு பெரிய கடையை பார்த்து பூந்துட்டேன் உள்ள.
ஆ
போகணுன்னா இருந்தாலும் என்னை பார்த்துட்டு கேட்குறான், தம்பி என்ன உனக்கு ஆப் வேணுமா புல் வேணுமா?
என்னன்னு? ஏய், ஸ்டுடியோ கடையில ஆஃப் வேணும் புல்லு வேணும் கேக்குறாங்க.
ஐயோ போட்டா கல்லம்மா, உனக்கு ஆஃப் சைஸ் வேணுமா புல் சைஸ் வேணுமான்னு கேட்டாப்ல.
போட்டோ கடையில போட்டோ கேக்குறாங்களா?
ஆ பணத்தை போடுங்கிறதுக்கு நம்ம புல் சைஸ் எடுக்கணும், நீ ஆஃப் சைஸ் எடுத்து கொடுன்னு சொல்லிட்டேன்.
பிறகு ஆ சொல்லிட்டு
எடுத்தாரு, முன்ன அப்புறம் எடுத்தாரு, எடுத்து கழுவி கவரில் போட்டு என் கையில் கொடுத்துட்டாரு.
எடுத்துட்டாரு. கொடுத்துட்டாரா?
ஆமாம் வாங்கிக்கினேன்.
வாங்கிக்கினியா? பணம் எவ்வளவு கொடுத்த?
பணம் பத்தாயிரம் ரூபாய் கட்டாரு.
ஏய், அப்புறம் எதனா கேட்டு போறேன்டா. ஒரு போட்டோக்கு எங்க ஊர்ல பத்தாயிரம்?
போட்டோ எடுக்கிறதுக்கடா பத்தாயிரம் கேட்பாங்க எங்கண்ணா?
போட்டா மட்டும் இல்லைம்மா, அந்த கேமராவே கொடுக்குறேன்ட்டாரு.
ஆ
ஏன் அப்பா போய் எடுத்துக்கலாம் எடுத்துக்கலாம்.
ஏ அப்பப்ப நீங்க ரெண்டு பேரும் எடுத்துக்கிறதுக்காக ஆ பஜாரே சுத்திக்கிட்டு வந்தேன்.
ஆமாம் அப்படியே பஜாரே வந்து வந்தேன். ஒன்றும் பசி தாங்க முடியல, என் கையில் பணம் இல்லை, பஸ்ஸாக இருக்கும், டீ மட்டும் சாப்பிடலாம், அந்த அளவுக்கு பணம் இருக்குது.
முடியல. ஆ பணம் இருக்கு.
போயிட்டு ஒரு ஹோட்டலுக்கு போய் நோஞ்சிட்டேன்.
ஆ
போயிட்டு சரி சார் டீ இல்லை பாலாவது குடிச்சிட்டு போவோம் அப்படின்ட்டு கடையில் போனேன்.
ஆ
போனாக்கா எனக்கு முன்னே முன்னாட்டு ஒரு அறியாத பொண்ணு ரெண்டு போண்டா ஒரு வடை வச்சு துண்ணுங்குது.
சாப்பிட்டுன்னு இருக்கிறாங்க.
ஏதோ அது வசதிக்கு ரெண்டு போண்டா ஒரு வடை சாப்பிட்டுங்குது.
அவங்க பாட்டுன்னு சாப்பிட்டுன்னு இருக்கிறாங்க.
நான் என்ன பண்ணேன்பா, கடைக்கார ஒரு கப்பா பால் போட்டு பண்ணேன்.
என்னது
கப்பா பால், ஆ பால் போட்டாந்து வச்சாங்க டேபிளில்.
கப்பாவா? ஒரு கப்பு பால். ஆ
சரி ஃபேன் போடுங்க புழுக்கமாக இருக்குதுன்னு ஃபேன் போட்டாரு.
ஆ ஃபேன் போட்டாங்க.
நான் போய் கை கால் கைன்னு வரலான்னு வெளியே போயிட்டு கை கால் கைக்குன்னு வந்து பார்த்தாக்கா இந்த ஃபேன் காற்று சுத்தம் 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 அந்த பொண்ணுடைய முந்தானி பேர் அந்த பாலை மூடிக்கின்னு இருக்குது,
ஆ சுத்த அடப்பாவி, இந்த ஃபேன் காத்து சுத்த சுத்த இந்த முந்தானியா பட்டது அந்த பால்ல போய் மூடிக்கிச்சு.
மூடிக்கிட்டு இருக்குது.
ஆ
நான் போய் அந்த முந்தானி எடுக்க முடியுமா?
எடுக்க முடியாதுப்பா.
எடுக்க முடியாது.
ஆமா, ரெண்டாம் கட்டா நீ
நானே ஒரு ரெண்டாம் கட்டம் ரெண்டாம் கட்டம் தானம்மா, ஏம்மா குழந்தை உன் முந்தானி விளக்குமா நான் பால் குடிக்கணும்னு.
அறிவில்.
ஐயோ முந்தா பால் குடிக்கணும்னு கேட்டம்மா.
ஏய், அறிவில்லாம பேசுறா. யாருக்கு இருந்தாலும் கோபம் வரந்தா.
அதான் கேட்டேன் பாரு, அந்த ஹோட்டலுக்கு சாப்பிட்டு இருந்தாங்களே மொத்த பேரும் வந்து குமுறு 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 குமுறி கொஞ்சமா நாட்டியா தூக்கி அந்த வெளியே போட்டு போட்டாங்க.
ஆ ஆ அப்படியே.
அப்படியே என்ன பண்ண போட்ட பக்கத்தில் வச்சுக்கின்னு எங்கள் ஊருக்கு வரத்துக்கு ஒரே ஒரு டவுன் பஸ், பதினாறு நம்பர் டவுன் பஸ், அதை விட்டா பஸ்ஸு கிடையாது.
ஆ ஒரே ஒரு டவுன் பஸ், பதினாறாம் நம்பரு கிடையாது.
சரின்ட்டு வேகமாக அந்த பஸ்ஸு பிடிக்கணும்.
ஆ திரும்புது.
பார்த்தா வந்து டர்னு திரும்புது. எம்மா என்ன அந்த டிவி ஃப்ரீன்னு சொல்லிட்டாங்கல்ல பொம்பளைங்க இருத்தம்மா.
உனக்கு என்னடா ஃப்ரீ? பொம்பளைங்களுக்கு தான் ஃப்ரீ. ஆ
பார்த்தா பஸ்ஸு ஃபுல்லாக பொம்பளை தானே தாங்க.
ஆ
ஏறி உட்காந்து ஏன் நின்றுட்டு போய் நின்று எட்டி கம்பி பிடிச்சேன்.
அப்படியே.
ஆ கம்பி பிடிச்சி அக்கத்தில் இருக்கிற படம் கீழே வந்து போச்சு.
ம் கீழே விழுந்துருச்சு.
ஆ பார்த்தா ஜன கூட்டத்தில் குஞ்சு பார்த்தாக்கா முன்னாடி ஒரு ஆறு போனால் அந்த போட்டோம்ல காலை வச்சுக்க.
பிறகு என்ன நடந்தது? ம் அங்கேயும் உன்ன மாதிரி அறியாத பொண்ணு தானே? ஆ எடுக்க முடியாதுப்பா.
ம் நம்ம அங்கே குஞ்சு எடுக்க முடியுமா? ஆனால் தாம்மா அம்மா குழந்தா உன் காலை தூக்குமா போட்டோ எடுக்கணும்னு.
ஆ விளக்கமா பேசுறது விளக்கமா பேசுறது.
இருமா ஓ
எத்தா எந்த வார்த்தை பேசலாம் மொட்டை மொட்டையா பேசிட்டு இருக்கிற.
ஏம்மா காலில் மச்சிங்க அந்த போட்டோ நான் சொன்னம்மா.
இத பாரு பாப்பா, என் கையில வச்சிருந்த போட்டோ கீழே விந்துருச்சு, நீ காலையில மெரிச்சுன்னு இருக்கிற அந்த போட்டோ கொஞ்சம் எடுத்து கொடுமா அப்படின்னு சொன்னா ஒதுங்கி நிலமான்னு சொல்றான்.
ஆ நான் சாட்டா சொல்லிட்டேன்,
காலை தூக்கு போட்டோ எடுத்து என்ன பேசுறலாம்.
காலத்துக்குமா போட்டோ எடுக்கணும்னு தான் சொன்னேன். அடாடா அன்னைக்கு தான் பார்த்தோம் பொம்பளைங்க அடி. அந்த பஸ்ஸு ஒரு பொம்பளைங்க மொத்தமாக வச்சு கும்புறோம் கும்புறோம் கும்புறோம்னு குமுறி
ஏய், பெண்கள் கையிலே நீ அடி வாங்கியிருக்கிற ரொம்ப ராசியானவன்டா நீ.
பாதி வழியிலே இறக்கி விட்டு போட்டாங்க பஸ்ஸை விட்டு.
பிறகு
எங்கள் ஊருக்கு போகிறதுக்கு குறுக்கு வழி ஒன்று இருக்குது.
குறுக்கு வை என்ன வை?
ஆ அந்த குறுக்கு பாதையே போனேன். போனாக்கா தோர் மேலே ஆண்டிக்குது கீழே ஆண்டிக்குது.
வெயில
ஆ தண்ணி தாங்கமா தாங்க முடியல. போனாக்கா ஒரு பம்ப் செட் ஒன்று ஓடிங்குது.
பம்ப் செட்டு
ஆமாம், அந்த பம்ப் செட்டுக்கு ரெண்டு தொட்டி.
ரெண்டு ஒரு பம்ப் செட்ல மேல் தொட்டி கீழ் தொட்டி ரெண்டு ரெண்டு தொட்டி.
ஆமாம், மேல் தொட்டி ஒன்று கீழ் தொட்டி ஒன்று. ஆ கீழ் தொட்டி. ஆ அந்த கீழ் தொட்டியாண்ட உன்னாட்ட ஒரு நாலு அறியாத பொண்ணு ஆ அரைங்க வருமா அவுத்து போட்டு குளிச்சுங்கிறாங்க.
நீ என்ன பண்ண? அங்கே பொம்பளைங்க இருக்கிற ஏன்டா போற? பட்டுன்னு இருக்கிற பாத்தியா நீ?
இல்லைம்மா, அரைங்க வருமா அவுத்து போட்டு குளிச்சுங்கிறாங்க.
குளிச்சுட்டு இருக்கிறாங்க.
நான் போய் அங்கே தண்ணி குடிக்க முடியுமா?
முடியாதுப்பா.
அதனால் என்ன பண்ணேன், ஏ ஆ அப்படி மேல் தொட்டிக்கு போட்டேன்.
சரி, கீழ் தொட்டியில் தான் பெண்கள் இருக்கிறாங்களே.
போய் மேல் தொட்டிக்கு நம்ம அந்த போட்டோவை வச்சுட்டு ஒரு கை தண்ணி அள்ளி கொடுக்கலான்னு வச்சேன்.
தண்ணி அள்ளி குடிச்ச ஒரு கை.
ஆ புயல் காற்று ஒன்று வந்துருச்சு.
பிறகு என்ன காத்து?
புயல் காற்று புயல் காற்று.
புயல் காத்து.
ஆ பாரு, ஒரு சுற்று சுற்றின்னு வந்து அந்த போட்டோ தொட்டியில் வீந்து ஒரு சுற்று சுற்றின்னு நீட்டாக ஆச்சிக்கினே போய் அந்த செல் தொட்டியை சுற்றி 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 வந்துங்குது.
விழுந்து சுத்திக்கிட்டு சின்ன தொடை பெண்கள் குளித்துக் கொண்டிருக்கிறாங்களே அந்த தொட்டியில போய் சுத்துது.
ஆ அங்கே போய் நான் எடுக்க முடியுமா? அவங்க தான் குளிச்சிங்க.
முடியாதுப்பா, பெண்கள் குளித்துக் கொண்டிருக்கிறார்கள் அல்லவா?
அதனால் என்ன பண்ண, மேல் தொட்டி நம்மளை ஏந்தி ஏந்தி நின்று, அம்மா நாலு பேர் ஏந்தி நின்னுங்க போட்டோ எடுக்கணும்.
ஆ ஏண்டா உனக்கு அறிவு இல்லை? உனக்கு விளக்கமா சொல்லணும்.
ஐயா அங்கே போய் நான் எப்படி எடுக்க முடியும்? ஏம்மா நாலு பேர் ஏந்தி நின்னுங்க போட்டோ எடுக்கணும்னு தான்
விளக்கமா?
அந்த நாலு பொம்பளை பிடிச்சின்னு வச்சாங்க பாரு. அந்த உதய வாழ்க்கையில வருத்தமா நேரம் ஆகி போச்சு.
இவ்வளவு நேரம் ஏண்டா நீ சீராவே இருக்க மாட்டியா?
ஏன்னா
சீரு கட்டவனே, துப்பு கட்டவனே, மான மரியாதை கெட்டு கொடுப்பது அரசபைக்கு எடுத்து கொடுக்க எனக்காக இந்த காத்து கொண்டிருக்க விடுவேன்.
என்னன்னா
ஏன் காலத்தாமதம் வெட்டி கதையை கொட்டி எழுத கொண்டிருக்கின்றாய்? எந்த விதத்தை நாயும்? ஏய், அடுத்து யாரை சந்திப்பது வழக்கம்?
உன்னுடைய கணவரை ஆமா வழி மீது விழி வைக்க பார்த்துக்கோ.
என்னுடைய கணவரை பார்க்க வேண்டும். நான் வருவேன் என்று ஓடி வா.